Welcome to little talk with Krish. இன்றைய கதைக்கான தலைப்பு அதிசய குதிரை. வாங்க கதைக்குள்ள போகலாம். கிருஷ்ணதேவராயரின் படைக்குள் குதிரை படையும் ஒன்று. குதிரை படையும் வலிமை உள்ளதாக இருந்தது. சண்டை இல்லாத காலங்களில் குதிரைகளை பராமரிக்க மந்திரிகளில் ஒருவர் ஒரு யோசனை சொன்னார். அதாவது ஒரு வீட்டிற்கு ஒரு குதிரையும் அதனை பராமரிக்க குறிப்பிட்ட தொகையும் கொடுக்கப்பட்டு வந்தது. அத்தொகையை பெற்றுக்கொண்டு குதிரையை நன்கு ஊட்டமளித்து வளர்த்தனர். அதேபோல் தெனாலிராமனுக்கும் ஒரு குதிரை கொடுக்கப்பட்டது. ஆனால் தெனாலிராமனோ ஒரு சிறிய கொட்டகையில் குதிரை அடைத்து புல் போடுவதற்கு மட்டும் ஒரு சிறிய துவாரம் வைத்திருந்தான். அந்த துவாரத்தின் வழியாகத்தான் குதிரை புல்லை வாயால் கவ்விக்கொள்ளும். சிறிதளவு புல்லை மட்டுமே தினமும் போட்டு வந்தான். அதனால் அக்குதிரை எலும்பும் தோலுமாக இருந்தது. குதிரைக்கு தீனி வாங்கி போடும் பணத்தில் தெனாலிராமன் நன்கு உண்டு கொழுத்தான். ஒரு நாள் குதிரைகள் எப்படி இருக்கின்றன என்று காண அனைவருக்கும் செய்தி அனுப்பி குதிரைகளை அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவிட்டார் மன்னர். அதன்படி குதிரைகள் அனைத்தும் அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டனர். மன்னர் குதிரைகளை பார்வையிட்டார். குதிரைகள் அனைத்தும் மிக திருப்தியாக இருந்ததால் மன்னர் மகிழ்ச்சி அடைந்தார். அங்கிருந்த தெனாலிராமனை அழைத்து, உன் குதிரையை ஏன் அழைத்து வரவில்லை என மன்னர் கேட்டார். அதற்கு தெனாலிராமனோ, என் குதிரை மிகவும் முரட்டுத்தனமாக இருக்கிறது, அதை என்னால் அடக்க முடியவில்லை, அதனால் தான் இங்கே கொண்டு வரவில்லை என்று கூறினான். குதிரைப்படை தலைவரை என்னுடன் அனுப்பி வையுங்கள், அவரிடம் நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னான். இதை உண்மை என்று நம்பிய மன்னர் குதிரைப்படை தலைவரை தெனாலிராமனுடன் அனுப்பி வைத்தார். குதிரைப்படை தலைவருக்கு நீண்ட தாடி உண்டு. குதிரைப்படை தலைவரும் அந்த துவாரம் வழியே குதிரையை எட்டி பார்த்தார். உடனே குதிரை அதை புல் என்று நினைத்து தாடியை கவ்வி கொண்டது. வலி தாங்க முடியாமல் எவ்வளவு முயற்சித்தாலும் தாடியை குதிரையிடமிருந்து விடுவிக்க முடியவில்லை. இந்த செய்தி மன்னருக்கு எட்டியது. உண்மையிலே இது முரட்ட குதிரைத்தான் என்று எண்ணி மன்னரும் தெனாலிராமன் வீட்டுக்கு சென்றார். அங்கு குதிரையின் வாயில் குதிரைப்படை தலைவரின் தாடி சிக்கியிருப்பதால் கொட்டாயை பிரிக்குமாறு உத்தரவிட்டார். பின் குதிரையை பார்த்தால் எலும்பும் தோலுமாக நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் இருந்தது. அதை கண்டு கோபமடைந்த மன்னர் அதன் காரணத்தை கேட்டார். இவ்வாறு சக்தியற்று இருக்கும் போதே குதிரைப்படை தலைவரின் தாடியை கவிக்கொண்டு விடமாட்டேன் என்கிறது. நன்கு உணவூட்டி வளர்த்திருந்தால் குதிரைப்படை தலைவரின் கதி அதோ கதி ஆகியிருக்கும் என்றான். இதை கேட்ட மன்னருக்கு கோபத்திலும் சிரிப்பு வந்துவிட்டது. பின்னர் தெனாலிராமனை மன்னித்து விட்டார்.